வணக்கம். இன்று நாம் ஒரு மிக ரகசியமான மற்றும் சக்தி வாய்ந்த விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதுதான் நவபாஷாணம். நான் ஏன் இந்த நவபாஷாணம் இந்த டைட்டிலை பற்றி வீடியோ போடுறேன் அப்படின்னா, என்னோட முந்தின வீடியோ பதிவில் BOGAR சித்தரை பற்றி நான் போட்டிருப்பேன். ஓகேங்களா? BOGAR SIDDHAR நவபாஷாணத்தை வச்சு தான் PALANI MURUGAN சிலையை வடிவமைச்சார் அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருப்பேன். ஸோ நவபாஷாணம்னா என்ன அப்படிங்கிறத பற்றி தனியாக ஒரு வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்தேன். அதுக்காக தான் அந்த வீடியோ நான் இப்போ போடுறேன். ஓகேங்களா? சித்த மருத்துவத்தில் இதற்கு ஒரு தனிச்சிறப்பு உண்டு. இதன் பின்னால் உள்ள வரலாறு, இதன் பயன்கள் மற்றும் இது எவ்வாறு உருவாக்கப்படுகிறது என்பதை பற்றி தெளிவாக பார்த்துருவோம். நவபாஷாணம் என்றால் என்ன? நவபாஷாணம் என்பது நவ என்றால் 9 என்று அர்த்தம் மற்றும் பாஷாணம் என்பது விஷப்பொருட்கள் என்று அர்த்தம் என்ற இரண்டு சொற்களின் சேர்க்கையாகும். அதுதான் நவபாஷாணம். அதாவது 9 வகையான விஷத்தன்மை கொண்ட கனிமப் பொருட்களை சேர்த்து சித்தர்கள் உருவாக்கிய ஒரு அரிய கலவை இது. இந்த கனிமப் பொருட்களை புனிதப்படுத்தி சரியான விகிதத்தில் கலந்து குறிப்பிட்ட சடங்குகளுடன் தயாரிப்பதே நவபாஷாணமாகும். நவபாஷாணத்தின் வரலாறு பல நூற்றாண்டுகளுக்கு முந்தையது. தமிழ்நாட்டின் சித்த மருத்துவ முறையுடன் இது நெருங்கிய தொடர்புடையது. குறிப்பாக PALANI MURUGAN கோவில் BOGAR சித்தரின் கைவண்ணத்தால் நவபாஷாணத்தால் உருவாக்கப்பட்ட முருகப்பெருமானின் சிலைக்காக புகழ் பெற்றதல்லவா? BOGAR சித்தர்தான் நவபாஷாண கலையின் தலை சிறந்த நிபுணராக இன்று வரை கருதப்படுகிறார். அவர் பல ஆண்டுகள் தவம் இருந்து மூலிகைகள் மற்றும் கனிமப் பொருட்களை பற்றிய ஆழ்ந்த அறிவை பெற்று நவபாஷாண சிலையை உருவாக்கினார் என்று கூறப்படுகிறது. ஏனென்றால் இங்கே பயன்படுத்தப்படும் 9 வகையான இந்த பாஷாணங்கள் அனைத்துமே விஷத்தன்மை வாய்ந்த பொருளாக கருதப்படுகிறது. அப்படி விஷத்தன்மை வாய்ந்த ஒரு பொருளை கொண்டு முருகன் சிலையை வடிவமைக்க வேண்டும் என்றால் அவர் எவ்வளவு பெரிய ஒரு சயின்டிஸ்டாக இருந்திருப்பார் என்று எண்ணி பார்க்கும் பொழுது தமிழனாக பிறந்ததில், தமிழர்களாக நாம் இருப்பதில் பெருமை கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் நமக்குள் உருவாகிறது. நவபாஷாணம் தயாரிக்கும் முறை மிகவும் சிக்கலானது, ரகசியமானது மற்றும் அது கூட ஆபத்தானது. இது தலைமுறை தலைமுறையாக சித்தர்களால் மட்டுமே பாதுகாக்கப்பட்டு வருகிற ஒன்று.
9 வகையான விஷக்கனிமங்கள் சரியான விகிதத்தில் சேகரிக்கப்பட்டு பல நாட்கள், மாதங்கள் அல்லது பல வருடங்கள் கூட இதை புனிதப்படுத்தும் செயல்முறைகளுக்கு உட்படுத்துவார்கள். இந்த செயல்முறைகளில் கனிமங்களின் நச்சுத்தன்மையை குறைத்து அதன் மருத்துவ குணங்களை அதிகரிக்கும் பலவிதமான மூலிகை சாறுகள் மற்றும் பிற பொருட்கள் பயன்படுத்தப்படும். சரி, அது 9 வகையான அந்த பாஷாணங்கள் தான் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு தமிழில் சொல்கிறேன், அதுக்கப்புறமா இங்கிலீஷில் சொல்லிடுறேன், ஓகேங்களா? 1 லிங்கம், 2 மனோசிலை, 3 சாதிலிங்கம், 4 கந்தகம், 5 காரம், 6 கௌரி, 7 சங்கு, 8 வெண்காரம், 9 சீலை. இது அப்படியே இங்கிலீஷில் சொல்கிறேன். 1 மெர்க்குரிக் சல்ஃபைடு, 2 ஆர்சனிக் டைசல்ஃபைடு, 3 சின்னபார், 4 sulphur, 5 bismuth, 6 arsenic trioxide, 7 alum, 8 borax, 9 silicate. இந்த கனிமங்கள் அனைத்தும் சுத்தப்படுத்தப்பட்டு பின்னர் இழைக்கப்பட்டு ஒரு குறிப்பிட்ட பக்குவத்தில் ஒன்றிணைக்கப்படும். இதுவே நவபாஷாணமாக கருதப்படுகிறது. சரி, அந்த நவபாஷாணத்தின் பயன்கள் தான் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா, நோய் எதிர்ப்பு சக்தி, புத்துணர்ச்சி, உடல் நலன், நீண்ட ஆயுள், ஆன்மீக சக்தி போன்றவற்றிற்கு பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இது உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது, உடல் மற்றும் மனதுக்கு புத்துணர்ச்சியை அளிக்கிறது, பல நாள்பட்ட நோய்களுக்கு நிவாரணம் அளிப்பதாக நம்பப்படுகிறது. சில சித்தர்கள் நவபாஷாணம் நீண்ட ஆயுளை வழங்கக்கூடியது என்றும் நம்புகின்றனர். நவபாஷாண சிலைகள் ஆன்மீக சக்தியை ஈர்த்து பக்தர்களுக்கு அமைதியையும் நேர்மறை ஆற்றலையும் அளிப்பதாக கருதப்படுகிறது. PALANI MURUGAN கோவிலில் முருகப்பெருமானின் சிலையை அபிஷேகம் செய்யும் பஞ்சாமிர்தம் நவபாஷாணத்தின் சக்தியை உள்வாங்கி மருத்துவ குணம் பெறுவதாக சொல்லப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாமல் PALANI MURUGAN சிலையில் அந்த நவபாஷாணங்கள் என்பது நவ கிரகங்களையும் குறிக்கும் என்று BOGAR அவர்கள் சொல்லியிருக்கிறார். நவபாஷாணம் மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருந்தாலும் அதை முறையான சித்த மருத்துவர்களின் வழிகாட்டுதல் இல்லாமல் பயன்படுத்துவது மிகவும் பேராபத்தானது. ஏனெனில் இது விஷப்பொருட்களை கொண்டது. எனவே அதன் பயன்பாடு மிகவும் கவனமாக நாம் இருக்க வேண்டும். தனிப்பட்ட முறையில் நவபாஷாணம் செய்வதில் நாம் ஈடுபட்டால் பல்வேறு விதமான பிரச்சனைகளில் சிக்கிக்கொள்வோம் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இருக்க முடியாது.
அந்த 9 பாஷாணங்களை பற்றி இன்னும் கொஞ்சம் தெளிவாக கூட பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு லிங்கம். இது உடலின் வெப்பநிலையை சீராக்கவும் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தவும் உதவும். லிங்கம் பாதரசத்தின் ஒரு வடிவம். அடுத்தது மனோசிலை. இது உடலில் உள்ள நச்சுப் பொருட்களை நீக்கி புத்துணர்ச்சி அளிக்கும். இதன் சரியான பயன்பாடு கிருமிகளை அழிக்கும் சக்தி கொண்டது. மூன்றாவது சாதிலிங்கம். இதுவும் லிங்கத்தை போன்றது, ஆனால் இதன் சுத்திகரிப்பு முறை வேறுபடும். இது உடல் சக்தியை அதிகரிக்கும். நான்காவதாக கந்தகம். கந்தகம் சிறந்த கிருமி நாசினியாகும். தோல் நோய்களுக்கு நிவாரணம் அளிக்கும். உடலின் உள் உறுப்புகளின் சீரான செயல்பாட்டிற்கு உதவும். ஐந்தாவதாக காரம், அதாவது ஆங்கிலத்தில் பிஸ்மத் என்று சொல்வார்கள். இது உடலின் எலும்பு மற்றும் தசை மண்டலத்திற்கு பலம் சேர்க்கும், செரிமான மண்டலத்தை மேம்படுத்தும். ஆறாவதாக கௌரி. இது உடலின் உள்ளே உள்ள கட்டிகள் மற்றும் வீக்கங்களை குறைக்க உதவும். இதன் சுத்திகரிப்பு மிகவும் அவசியம். அடுத்ததாக சங்கு. சங்கு ஒரு சிறந்த கிருமி நாசினி. இது உடலின் நச்சுத்தன்மையை குறைத்து இரத்தத்தை சுத்தப்படுத்தும். எட்டாவதாக வெண்காரம். இது உடலின் ஹார்மோன் சமநிலையை பாதுகாக்கவும் இனப்பெருக்க மண்டலத்திற்கு பலம் சேர்க்கவும் உதவும். ஒன்பதாவதாக சீலை. சீலை என்பது மண் அல்லது கல்லின் ஒரு வடிவம். இது உடலின் திசுக்களை வலுப்படுத்தவும் உடலுக்கு உறுதி சேர்க்கவும் உதவுகிறது. இந்த 9 பாஷாணங்களும் தனித்தனியாக விஷத்தன்மை கொண்டவை. ஆனால் சித்தர்கள் அவற்றை பலவிதமான மூலிகைகள் மற்றும் ரசவாத முறைகளை பயன்படுத்தி அவற்றின் விஷத்தன்மையை குறைத்து மருத்துவ குணங்களை அதிகரிக்கும் விதத்தில் தயார் செய்தனர். இதுதான் சித்தர்களின் மாபெரும் கண்டுபிடிப்பு. PALANI MURUGAN சிலை நவபாஷாணத்தால் செய்யப்பட்டதால் அதற்கு ஒரு தனிப்பட்ட ஆற்றல் உள்ளது. இந்த சிலையை அபிஷேகம் செய்யும் பஞ்சாமிர்தம், பால், தேன், நெய், சர்க்கரை, வாழைப்பழம் போன்ற கலவை சிலையின் நவபாஷாண சக்தியை உள்வாங்கி மருத்துவ குணங்கள் பெறுகிறது. இந்த பஞ்சாமிர்தத்தை அருந்துபவர்களுக்கு உடல் நல கோளாறுகள் நீங்கி உடல் ஆரோக்கியம் மேம்படும் என்று பக்தர்களால் இன்றும் நம்பப்படுகிறது. NAVAPASHANAM என்பது சித்தர்களின் அறிவாற்றலுக்கும் மனிதகுலத்தின் மீதான அவர்களின் சேவைக்கும் ஒரு சிறந்த சான்றாகும். BOGAR சித்தரின் மகத்தான பணியால் உருவான பழனி நவபாஷாண முருகன் சிலை வெறும் ஒரு சிற்பம் மட்டுமல்ல, அது ஒரு மருத்துவ பொக்கிஷம், ஆன்மீக சக்தி மையம். இந்த அரிய கலைநுட்பத்தையும் அதன் பின்னணியில் உள்ள அறிவியல் மற்றும் ஆன்மீக அறிவையும் போற்றுவோம். இந்த வீடியோ பதிவு நிச்சயமாக உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் பட்சத்தில் உங்களது நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள் நண்பர்களே. என்னுடைய வீடியோ பதிவை லைக் செய்யுங்கள் நண்பர்களே, கமெண்ட் செய்யுங்கள் நண்பர்களே. புதிய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.